ஜெர்மனியில் இன்று முதல் பல இடங்களில் வழக்கத்திற்கு மாறாக வெப்பமான காலநிலையும் தெற்கு ஜெர்மனியில் கிட்டத்தட்ட 19 பாகையும் எட்டியுள்ளதாக வானிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளது. எனினும் பிப்ரவரி மாதத்தின் முதல் வார இறுதியில் வெப்பநிலையில் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சி ஏற்படும் என வானிலை ஆய்வு நிலையம் தெரிவித்துள்ளது. தற்போதைய வெப்பநிலை முடிவுக்கு வந்து மீண்டும் குளிர்காலம் தொடங்கும் என வானிலை ஆய்வாளர் டாமினிக் ஜங் தெரிவித்துள்ளார். இரவில் உறைபனி மற்றும் வழுக்கும் சூழ்நிலைகளும் ஒவ்வொரு குறிப்பிட்ட அச்சுறுத்தலாகும். மேலும் ஓட்டுநர்கள் மீண்டும் தங்களது வாகனங்களில் கொட்டி கிடக்கும் பனிகளை துடைக்க தயாராக இருக்க வேண்டும் என குறிப்பிட்டனர். பகலில் வெப்பநிலை பொதுவாக 0 முதல் 7 பாகை செல்சியஸ் வரை இருக்கும். அதே நேரத்தில் இரவில் பல இடங்களில் -1 முதல் -8 பாகை வரை குறைவடையும். இன்றைய தினம் சிறிது மழைப்பொழிவு ஏற்படும் நிலையில் ஆல்ப்ஸில் மழை அல்லது பனி எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு வழியாக மழைப்பொழிவு ஏற்பட்டு இது அதிக உயரத்தில் பனிப்பொழிவை ஏற்படுத்தக்கூடும். மத்திய ஜெர்மனியில் வானிலை படிப்படியாக தெளிவாகி சற்று வெயிலான காலநிலையை ஏற்படுத்தலாம். வெப்பநிலை 1 முதல் 7 பாகை வரை காணப்படும். சனிக்கிழமை இரவு வெப்பநிலை 0 முதல் -8 டிகிரி வரை குறையும். மலைப்பகுதிகளில் இன்னும் குறைவாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை குளிர்கால காலநிலை அதிகமாக இருக்கும். குறிப்பாக வடக்கு மற்றும் வடகிழக்கில் இது பெரும்பாலும் மேகமூட்டமாக இருக்கும். சில பகுதிகளில் சிறிது பனிப்பொழிவு அல்லது தூறல் இருக்கும். சில பகுதிகளில் மூடுபனி காணப்படும். திங்கட்கிழமை பனிப்பொழிவு மேலும் அதிகரிக்கும். -1 முதல் -8 டிகிரி வரை வெப்பநிலை இருக்கும். இன்னும் குளிராக இருக்கலாம். எதிர்வரும் நாட்களில் வெப்பநிலை குறைவாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.